எப்பயுமே பிஸியாக இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லானவங்களா இருங்க. ஹார்டாக ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த வாழ்க்கையை இன்னொரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுமா இல்லையா? அப்படியா இருந்தால் இந்த ஏழு விஷயத்தையும் நம்ம கடைப்பிடிச்சமா இருந்தால் நம்மளால் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தியரி சொல்லுது. ஸோ இதுக்கு நம்ம பேசிக்காக, அதாவது நம்ம ஆரம்பத்திலேயே நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இந்த ஏழு பழக்க வழக்கங்களை மாற்றினமாக இருந்தால் ரொம்ப சிம்பிளாக நமக்கு அடுத்த ஸ்டேஜ் போகலாம் அப்படின்னு தான் இந்த தியரி அழுத்தமாக சொல்லுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ப்ரோ அப்படிங்கிறது வந்து ஒரு அட்வான்ஸான வேர்ஷன். அதாவது நம்ம மொபைல் எடுத்துக்கிட்டா கூட ப்ரோ அப்படிங்கிற வேர்ஷன் வந்து ஒரு அட்வான்ஸான வேர்ஷனாக இருக்கும். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏற்படுற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம உடனடியாக ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம செலக்டிவாக செலக்ட் பண்ணி அதற்கு எப்படி நம்ம பதிலளிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அது. ஸோ ரொம்ப கவனமாக அதற்கு நம்ம பதிலளிக்க போகணும். நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா, திறமையானவங்க காத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு அது வரும், நாளைக்கு இது வரும், இது வந்தோன்னா அதை செய்வோம் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப ப்ரோஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய பதிலளிப்பு அப்படி இருக்கணுங்க. அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி எதை செய்யணுமோ அதை உடனடியாக இறங்கி செஞ்சிடணும். இது வரும் அது வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா எண்ட் இன் மைண்ட். அதாவது உங்களுடைய மைண்டில் நீங்கள் கடைசியை கண்டு இருக்கணும். இங்கே தான் இருக்க போகிறோம், இதுதான் பிளேஸு, இதை தான் நம்ம அடைய போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரான ஒரு பிக்சர் ஒன்று உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ அந்த தீர்மானத்தை இன்னொருத்தர் கையில் கொடுத்துடாதீங்க, அவங்கள தீர்மானிக்க விட்டுறாதீங்க. இந்த தீர்மானம், இந்த டிசிஷன் உங்களோட மைண்டுக்குள்ளே நீங்கள் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் வெற்றி அடையணும்னு எதை நினைக்கிறீங்க, உங்களுடைய டெஸ்டினேஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அதற்கான ஒரு விஷனை உருவாக்கி பயணிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பிஸியாக இருக்கிறது வந்து பெரிய உழைப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துடாதீங்க. அது ரொம்ப பிழையான ஒரு விஷயம். பிஸி அப்படிங்கிறது ஒன்று கிடையாதுங்க. அதனால நம்ம அவசர அவசரமாக செய்கிற வேலை வந்து நம்மளுடைய உழைப்பு கிடையாது. முக்கியமான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். உங்களுடைய ப்ரையாரிட்டிஸ்க்கு நீங்கள் எஸ் சொல்லி அதை தான் செய்ய ட்ரை பண்ணணும். நாலாவது விஷயம் வின் வின் கன்செப்ட். இது எப்படி அப்படின்னா, வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு போட்டி கிடையாது, ஒரு சமமான ஒரு ஈக்குவலான ஒரு விஷயம். நீங்களும் வெத்தணும், நானும் வெத்தணும், ஒரு கூட்டாக சேர்ந்து வெத்தணும் அப்படிங்கிற ஒரு கன்செப்ட். நான் வெத்திட்டேன், நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்றதுல எதுவுமே கிடைக்க போறதில்ல. நம்பிக்கையை உருவாக்குங்க, கேள்வி கேளுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஈகோ வலிச்சிருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வெத்த போறோம் அப்படிங்கிறத யோசிச்சு ரெண்டு பேரும் சக்ஸஸ் ஆகிற வழியை நம்ம பார்க்கணும். நம்பர் ஃபைவ், முதலாவதா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு பிறகு தான் புரிய வைக்கணும். ஸோ உங்ககிட்ட எல்லாரும் லிசன் பண்ண இல்லாட்டி நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு விரும்பினா நீங்கள் முத ஒரு லிசனராக இருக்கணும். நீங்கள் செவிமடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதில் சொல்கிறதுக்கு இல்லாட்டி அவங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படி செஞ்சால் தான் ரெண்டு சாராருக்கு இடையிலையும் ஒரு ஸ்பார்க் ஒன்று ஏற்படும், ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படும். இப்போ நம்ம இதிலெல்லாம் சொல்லுவோம்ல, கெமிஸ்ட்ரி இல்லாட்டி ஏதாவது ஒரு விஞ்ஞான ரீதியான தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஸ்பார்க், அந்த தாக்கம் ஏற்படும் நீங்கள் லிசன் பண்ணால் மட்டும்தான். ரெண்டு பேருடைய எண்ணங்கள் ஒன்று சேர்ந்தா அதோடைய பவரே வேறங்க, சினர்ஜிஸ். இதுதான் ஆறாவது விஷயம். வேறுபாடுகள் இருக்கு ரெண்டு பேர்கிட்டையும், ஆனால் ரெண்டு பேருமே டேலண்டட். ஸோ அந்த டேலண்ட் வந்து சக்ஸஸுக்கு ஒன்று சேர்ந்து போனால் பெரிய பாதையை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். திறமையாக, பலமாக, பவராக முன்னோக்கி போகலாம். ஏழாவது விஷயம் தான், உங்களுடைய கத்தியை நல்லா தீட்டிக்குங்க. எப்பயுமே நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. ஒரு நல்லா தீட்டப்பட்ட ஒரு கோடரியோ இல்லாட்டி கத்தி தான் நல்லா வெட்டும், நல்லா யூஸ் ஆகும். நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமில் ரெஸ்ட் எடுக்கணும், லேர்ன் பண்ணுற டைமில் லேர்ன் பண்ணணும், நம்மளுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கணும், சிந்தனை ஆற்றல் நம்மக்கிட்ட இருக்கணும். இது எல்லாத்தையும் வச்சு நம்ம நல்ல ஒரு ஷார்ப்பான ஒரு நபராக எங்களை நம்ம மாற்றிக்கலாம். நீண்ட காலத்துக்கு பவர்ஃபுல்லாக பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஏழு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொன்னது ஒரு நோக்கம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்மளுடைய லைஃப்பை பற்றி நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. யாரையும் ஏமாத்துறதுக்கோ இல்லாட்டி ட்ரிக் பண்ணுறதுக்கோ இல்லை. நோக்கம், தெளிவு, முன்னேற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய கரியரில் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறனால. ஸோ கடைசியாக நான் உங்ககிட்ட கேட்குறது ஒரு கேள்வி தான். நீங்கள் ரியாக்ட் பண்ண போகிறீங்களா இல்லாட்டி லீட் பண்ண போகிறீங்களா, வழி நடத்த போகிறீங்களா? எது உங்களுடைய பதில்?